கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எரேமியா புஸ்தகம் பதினேழு பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். செய்தியின் தலைப்பு நம்பிக்கையின் தேவன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, எரேமியா தீர்க்கதரிசி இவ்விதமாக இஸ்ரவேலுக்கு சொல்வதை குறித்து பார்க்கிறோம். பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, கர்த்தரிடத்தில் நாம் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். அவ நம்பிக்கையாய் இல்லாதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாக்கியவான்களாக இருக்க முடியும். கர்த்தரை நம்புகிறவர்கள் யாவரும் தள்ளாடுவதில்லை. எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்றில் இவ்விதமாக பார்க்கிறோம். அவர் தள்ளாடப்படவில்லை. எவ்வளவோ காரியங்கள் அவருக்கு வந்திருந்த போதும் கூட அவர் தள்ளாடவில்லை என்று பார்க்கிறோம். விசுவாச அறிக்கை பண்ணுகிறார். தள்ளாடும் நிலைமை என்பது இதுவா அதுவா என்று ஒரு மனமில்லாத நிலை. அந்த நிலைமையில நீங்கள் கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் உங்களை தள்ளாட விட மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அதே சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு ஒத்தாசை செய்தார். அவர்கள் ஒருபோதும் வெட்கமடையவில்லை என்று பார்க்கிறோம். எனவே நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கர்த்தரை நம்புகிறவனையே கிருபை சூழ்ந்து கொள்கிறது என்று அதே சங்கீதக்காரன் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை மாத்திரமே நம்பினான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவனை சூழ்ந்து கொண்டது என்று பார்க்கிறோம். நாம் நிர்மூலமாகாது இருப்பது கர்த்தருடைய கிருபை. அனுதினமும் கர்த்தருடைய கிருபையை கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கர்த்தரை நம்புடைய இருதயம் களிகூரும் என்று சொல்லி அதே சங்கீதக்காரன் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து துதியுங்கள். உங்கள் இருதயத்திலே உங்களை அறியாமலே ஒரு சந்தோஷம், சமாதானம் உண்டாகும். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எவ்விதமாக அவரை துதித்து ஸ்தோத்திரிக்கிறீர்களோ அவ்விதமான ஆசீர்வாதம் நன்மையும் உங்கள் இருதயத்தில் ஒரு களி கூறுதலும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரை நம்புவருடைய காரியம் வாய்க்கும் என்று சங்கீதக்காரன் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். ஆவிசுவாசத்தை வரவிடாதீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்களுக்கு மேலாக கர்த்தர் உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்யக்கூடிய தேவன் என்று எபேசியர் புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, கர்த்தரை நம்புகிறவனுக்கு அந்த நம்பிக்கையானது துன்மார்க்கருடைய கையுக்கும் தப்புவிக்கும் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீதுக்கு சத்துருக்கள் அநேகர் இருந்தார்கள். சொந்த மாமனாகிய சவுலும் கூட சத்ருவாயிருந்தான். தாவீது அவனுக்கு பயந்து மலைகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து வந்தான். ஆனாலும் அவன் கர்த்தரை நம்பினான். அவனை சத்ருவின் கைக்கு நீக்கலாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாதபடி கர்த்தரை நம்புகிறவன் எதற்கும் பயப்பட மாட்டான் என்று அதே சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது மனுஷனுக்கு பயப்படுவனாக இருக்கவில்லை. எவ்வளவோ சூழ்நிலை வந்தது, ஆனாலும் தாவீது கர்த்தரையே நம்பினான். அவனுக்குள் விசுவாசம் வந்தது. அதனால் தான் சொல்லுகிறான், மாமிசமானவன் எனக்கு என்ன செய்வான் என்று உலக பிரகாரமான பயம் தாவீதை விட்டு போய்விட்டது என்று பார்க்கிறோம். எனவே நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை நம்புனுக்கு பூர்ண சமாதானம் உண்டு என்று ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்த போதிலும் அவர்களுடைய மனதிலே சமாதானம் இல்லை. காரணம், அவர்கள் கர்த்தரை முழுமையாக நம்பவில்லை. கர்த்தரை நம்புங்கள்.
உங்களுக்கு பூர்ண சமாதானத்தை அவர் தர காத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். அது வரக்கூடிய வருடங்களில் அல்ல, இன்றே தருவேன் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். நம்பிக்கையுடைய சிறகுகளே என்று உங்களை குறித்து சொல்லப்படுகிறது. அரண் என்பது தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனவே கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, நாம் நம்பக்கூடிய தேவன் வல்லவர். எனவே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனிதனாய் நாம் மாறுவோம். அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுவோம். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கும் போது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்வதை வாசிக்கிறோம். அவ்விதமான பாக்கியத்தை பெற்று கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த சாட்சியாய் இருப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.